இவருக்கு உங்க ஒருத்தருக்கு ரொம்ப நேரம் கொடுத்ததுனால இந்த மாதிரி ஒரு அவப்பேருக்கு ஆளாயிட்டாங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க ரிலேஷன்ஷிப் சரியா இருக்கலாம், நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கலாம். ஆனா நீங்க ரொம்ப அதிகமான நேரத்தை ஒரு பர்சனுக்கு, ஒரு நபருக்கு, ஒரு சில நபருக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா சில நேரங்களில் உங்களுடைய பேரே டேமேஜ் ஆகிற அளவுக்கு போகும். சிலருடைய சந்தேகம் வரும், சில குடும்பத்துல பிரச்சனை வரும். ரொம்ப கேர்ஃபுல். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாருக்கும் எவ்வளவு இடத்த கொடுக்குறோன்றதான் ரொம்ப மெயின். நீங்க எவ்வளவு இடத்த கொடுக்குறீங்க? சிலர் வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இடத்த கொடுக்க மாட்டாங்க, ஆனா மற்றவங்களுக்கு ரொம்ப பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. அவ்வளவு மணி நேரம் கவுன்சிலிங், அவ்வளவு மணி நேரம் பேச்சு, அவ்வளவு மணி நேரம் எது நீங்க தப்பா பேசல, ஆண்டவரை குறித்து தான் பேசுறீங்க, பைபிளை குறித்து தான் பேசுறீங்க. ஆனா என்னன்னா ஒரு லிமிட் இருக்கணும், லிமிட் இருக்கணும். இன்றைக்கு இந்த ஞானத்திற்காக கண்டிப்பாக நீங்கள் ஜெபிங்கள். நீங்கள் சில மனிதர்களுக்கு அதிகமான நேரத்தை நீங்க கொடுத்திருப்பீர்களானால் அது சில நேரத்தில் தவறான இடத்துல உங்களை கொண்டு போய் விடுன்றதை நீங்க மறந்துடாதீங்க. அது நம்மகிட்ட நமக்கு எல்லாருக்கும் அந்த மாதிரி நேரம் கொடுக்க முடியல இல்ல. அப்போ நம்ம எல்லாருக்கும் நேரம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஏதோ ராங், அவங்க மேல ஒரு தனி பரி கரிசனை இருக்குது, அவங்க மேல ஒரு தனி பாசம் இருக்குது. அந்த தனி கரிசனை இல்லைன்னா அது சோல்ட்டையா மாறுறதுக்கு, அது தவறான விதத்துல மாறுறதுக்கு ரொம்ப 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 காரணமா இருக்குது. யாரா இருந்தாலும், ஒரு திருமணமானவர்களா இருந்தாலும் திருமணம் ஆகாத இருந்தாலும், அதுதான் ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார், இம்மட்டும் வா மிஞ்சி வராதே. அப்படின்னா கொஞ்சம் அவ்வளவுதான் லெவல். இன்றைக்கு நீங்க கண்டிப்பா இதுக்காக நீங்க